ஹோலி பண்டிகையின் போது இஸ்லாமியர்கள் வீடுகளுக்குள் இருக்க வேண்டும் என்று கூறுவது தவறு. தேஜஸ்வி யாதவின் ஆக்ரோஷ கருத்தால் நடுக்கத்தில் பின்வாங்கிய பாஜக. ஹோலி பண்டிகையின் போது இஸ்லாமியர்கள் வீடுகளுக்குள் இருக்க வேண்டும் என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அவரது காவல்துறை, பாஜக தலைவர்கள் என பலரும் கூறி வரும் கருத்திற்கு கடும் பதிலடியை கொடுத்தார் பீகார் முன்னாள் துணை முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான தேஜஸ்வி யாதவ். இது குறித்து அவர் கூறும் போது, இஸ்லாமியர்கள் தங்களது வீடுகளிலேயே தொழுகை நடத்த வேண்டும் என்ற பாஜக எம்எல்ஏ ஹரிபூஷன் தாக்கூர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். ஓ அப்பம் வீட்டு ஆட்சி இங்கு நடக்கவில்லை, இது பீகார். ஆர் எஸ் எஸ் பாஜகவின் டிசைன் இங்கு பெரும்பாலும் முறியடிக்கப்பட்டே வருகின்றது. இஸ்லாமிய சகோதரர்களை அச்சத்தில் ஆழ்த்தலாம் என பாஜகவினர் நினைக்கின்றனர். இங்கு ஒரு இஸ்லாமியரை தொட்டால் அவரை பாதுகாக்க ஆறு இந்துக்கள் வருவார்கள். நிதிஷ்குமார் உடனடியாக பாஜக எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அவர் சுய நினைவுடன் இருப்பதாக தெரியவில்லை. அரசியலமைப்பு சாசனத்தை கேலி கூத்தாக்க நினைக்கின்றனர். உங்களது எல்லையை தெரிந்து கொண்டு அதற்குள் நின்று விளையாடுங்கள். இது லாலுவின் மண். அதுவரை இங்கு கலவரங்கள் நடக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது எங்களுக்கு ஆட்சியை கொடுத்தாலும் சரி அல்லது ஆட்சியை பறித்தாலும் சரி. இவ்வாறு தேஜஸ்வி யாதவ் உணர்ச்சி பொங்க பேசியுள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்து பாஜக மக்களவை கொறடா மற்றும் பீகார் எம்பியான சஞ்சய் ஜெய்ஸ்வால் கூறும் போது, ஹோலி பண்டிகையின் போது வீடுகளுக்குள் இருக்க வேண்டுமென இஸ்லாமியர்களை வலியுறுத்தியது தவறு. நாங்கள் ஈத் பண்டிகையின் போது இஸ்லாமியர்களின் வீடுகளுக்கு செல்வோம். அதுபோல ஹோலி அன்பை வலியுறுத்தும் பண்டிகை. அதே நேரம் இந்த நாடு உன் அப்பம் வீட்டு சொத்து அல்ல என தேஜஸ்வி யாதவ் கூறியதும் தவறு. அவர் பிடிவாதக்காரராக இருக்கிறார் என சஞ்சய் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.